ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தை மாதத்தில் வந்திருக்கக்கூடிய மூன்றாம் பிறை தரிசனம் நாளைய தினம் வருகின்றது. இந்த நாளில் நாம் எப்படி பிறைய தரிசனம் செய்வது, அப்படி தரிசனம் செய்தால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொரு மாதமும் பார்த்தீங்கன்னா இந்த பிறை தரிசனத்தை நம்ம கண்டிப்பாக பார்க்கணும். அப்படி பார்த்தால் நமக்கு பயம் நீங்கும். அது மட்டும் இல்லாமல் நல்ல அறிவுத்திறன், ஞானம் இது எல்லாமே கிடைக்கும். அதையும் தாண்டி நமக்கு நிறைய அற்புதங்களும் நடக்கும். ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய அமாவாசைக்கு அடுத்து வரக்கூடிய மூன்றாவது தரிசனம் தான் சந்திர தரிசனம். நாளை வந்து பார்த்தீங்கன்னா 6:15 மணியிலிருந்து 6:45 மணி இந்த நேரத்தில் நீங்கள் சந்திர தரிசனத்தை பார்ப்பது நமக்கு நன்மைகளை தரும். நாளை வந்து ஞாயிற்றுக்கிழமையோட பிறை தரிசனமானது சேர்ந்து வந்திருக்கிறது. அப்படி என்றால் ஞாயிற்றுக்கிழமையில இந்த தரிசனத்தை நம்ம பார்க்கும் பொழுது நமக்கு கண்டிப்பாக நல்லது நடந்துரும். சூரிய பகவானுக்கு உரிய ஒரு தினம்தான் இந்த ஞாயிற்றுக்கிழமை. வேலை இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறவங்க இந்த நேரத்தில் ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய சந்திரனை நாம தரிசனம் பண்ணும் பொழுது கண்டிப்பாக நமக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் அமையும். அது மட்டும் இல்லாமல் நாம் செய்கின்ற முயற்சிக்கு ஏற்ற பலன்கள் அப்படிங்கிறது விரைவாகவே கிடைக்க ஆரம்பிக்கும். அரசாங்க வேலைக்காக காத்து கொண்டிருக்கிறவர்கள், வேலையில பிரச்சனையோடு கஷ்டப்பட்டு அந்த வேலையை செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருப்பவர்கள், அதில் ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படணும் அப்படின்னாலோ நல்ல சம்பாத்தியம் கிடைக்கணும், அதிலிருந்து நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கணும், அதுவும் இல்லாமல் தொழில் செய்கின்றவர்களுக்கு நல்ல லாபமும் கிடைக்க வேண்டும் என்பவர்களும் இந்த முயற்சியில நீங்க செய்யலாம். அதாவது நிறைய முயற்சிகள் செய்து அதிலிருந்து மீண்டு வெளியே வரணும், அதில் நல்ல முறையில் வெற்றிகளை காண வேண்டும் என்பவர்கள் கண்டிப்பாக இந்த தரிசனத்தை பார்த்தால் உங்களுக்கு ஒரு நல்ல காலம் பிறக்கும் என்றே சொல்லப்பட்டிருக்கு. வாழ்க்கையில எதிர்கொண்டு வரக்கூடிய கஷ்டங்களுக்கு ஒரு விடிவு காலம் கண்டிப்பா பிறக்கும். இதுதான் இந்த ஞாயிற்றுக்கிழமை தரிசனத்தினுடைய சிறப்பு. சரி, இப்போ வந்திருக்கக்கூடிய இந்த தரிசனத்தை நம்ம எந்த முறையில வழிபட்டோம் அப்படின்னா நமக்கான பலன் அப்படிங்கிறது முழுமையா கிடைக்கும்னு தெரிஞ்சுக்கலாம். நாளை மாலை வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் அஸ்தமனம் ஆன பிறகு நீங்கள் வந்து வெட்ட வெளியான இடத்துல இருந்துக்கணும். அதாவது நம்ம வீட்டு பால்கனியில் இருக்கலாம், அப்படி இல்லைன்னா மொட்டை மாடியில் இருக்கலாம். பொதுவாக எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா மொட்டை மாடி தான் ரொம்பவே வசதியாக இருக்கும். அந்த நேரத்தில் மாலை நேரம் இப்போ வந்து பனிமூட்டம் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால சீக்கிரமாகவே பனிமூட்டம் வந்துறதுனால கொஞ்சம் இரவும் வந்து சீக்கிரமாகவே ஆரம்பிச்சிருது. அதனால் வாய்ப்பு இருந்தால் 6:15 மணிக்கு மேலே 6:45 மணிக்குள்ள இந்த பிறை நிலவானதை நீங்கள் பார்க்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மேற்கு திசை நோக்கி தான் இந்த பிறை நிலவானது தெரியும். அதனால மேற்கு திசை பார்த்தவாறு நீங்கள் நின்றுக்கோங்க. அப்படி நிற்கும் பொழுது உங்கள் உள்ளங்கையில இந்த பொருளையும் வச்சுக்கோங்க. நெல் நாம் இந்த நேரத்தில் வச்சுக்கணும். அதுவும் பச்சரிசியோட நெல் வந்து வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. அது அப்படி கிடைக்கல அப்படின்னாலும் நீங்கள் வந்து பச்சரிசியை கூட கையில் வச்சுட்டு நீங்கள் வந்து பிரார்த்தனையை வச்சுக்கலாம். சந்திரன் உதயமாகக்கூடிய அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா மொட்டை மாடியில் நின்று கொண்டு இரு கைகளை ஏந்தி கொண்டு கைகளுக்கு நடுவில் பச்சரிசி வைத்துக்கோங்க. அது கூட 1 ரூபாய் நாணயத்தையும் கண்டிப்பாக வச்சுக்கணும்.
பிறகு சந்திர பகவானை மனதார நினைத்து வாழ்க்கையில இருக்கக்கூடிய குழப்பங்கள், பயம் எல்லாமே தீர வேண்டும். அதனால நல்ல வேலை கிடைக்க வேண்டும், கை நிறைய சம்பாத்தியம் கிடைக்க வேண்டும், இருக்கிற கடன் எல்லாமே அடைச்சிட்டு நல்ல சந்தோஷமா குடும்பம் சுபிக்ஷம் அடைய வேண்டும் என்று மனதார நீங்க ஒரு 10 நிமிஷமாவது சந்திர பகவான் கிட்ட வேண்டிக்கோங்க. இந்த முறையில மனமுருகி வேண்டுதல் வச்சுக்கோங்க. அதே மாதிரி வேண்டுதல் வைத்த பிறகு 27 முறை ஓம் சந்திராய நமக என்ற மந்திரத்தை நீங்க 27 முறை உச்சாடனம் பண்ணணும். வாய்ப்பு இருந்தால் ஒரு அகல் விளக்கில் நெய் தீபம் ஏற்றி வைத்தும் நீங்கள் உள்ளங்கையில் பச்சரிசியை வைத்து கொண்டு நீங்கள் பிரார்த்தனையாக வச்சுக்கலாம். இது போல் 6:45 மணி அளவு வரைக்குமே நீங்கள் இருந்து வேண்டுதலை வச்சுட்டு வாங்க. அதற்கு பிறகு உங்கள் உள்ளங்கையில் இருக்கக்கூடிய அந்த 2 பொருளையும் எடுத்துகிட்டு வந்து ஒரு வெள்ளை நிற துணியில் முடிச்சு போட்டு பூஜை அறையில் அப்படியே வச்சிருங்க. இது வந்து அப்படியே வந்து ஒரு நாள் முழுவதுமே பூஜை அறையிலேயே இருக்கட்டும். அடுத்த நாள் காலையில் எழுந்த பிறகு அந்த மூட்டையில் இருக்கக்கூடிய அரிசியை காக்கை குருவிகளுக்கு நீங்கள் இரையாக போட்டுடுங்க. 1 ரூபாய் நாணயத்தை மட்டும் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆலயத்தில் போய் உண்டியல்ல போட்டுடுங்க. முடிந்தவரை சந்திர பகவான் உங்கள் கண்களில் தெரியும்படி நீங்கள் வந்து தரிசனம் பண்ணுங்க. சில பேருக்கு தெரியாது அப்படின்னாலும் கவலை கொள்ள வேண்டாம். நீங்கள் மேற்கு திசை நோக்கியபடி நீங்கள் சந்திர பகவானை மனதார நினைத்து இந்தபடி வேண்டுதலை வச்சுக்கோங்க. இப்படி வைக்கிறதுனால பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அதிர்ஷ்டமானது வந்து சேரும். நீங்கள் என்ன வேண்டுதல் வைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக சந்திர பகவானுடைய ஆசீர்வாதத்தினாலும் சூரிய பகவானுடைய அருளாலும் உங்களுக்கு நிச்சயமாக நிறைவேறும். வேலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு எதுவாக இருந்தாலும் அது நல்ல முறையில் உங்களுக்கு சரி செய்து உங்கள் வாழ்க்கையில மென்மேலும் உயரச் செய்வதற்கு இந்த பதிவானது கண்டிப்பாக பயனுள்ளதாகவே இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா மறக்காம உங்களுடைய உற்றார் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.